ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்க நம்புறேன். இன்னைக்கு டே vlog எப்படி போகுதுன்னு பார்க்கலாம். இன்னைக்கு ஒரு வழியா வந்து சேர்ந்தாச்சு, ட்ரெயின்ல ஏறி உட்காந்தாச்சு, கிளம்பிருச்சு, போயிட்டே இருக்கேன். ஸோ போக போக டே vlog பார்க்கலாம். ஓகேங்களா? சரி, போக போக டே vlog பார்க்கலாம். ஓகே.
என்ஜின் வண்டி பாருங்க, இழுத்துட்டு போறது அப்படியே வச்சிருக்காங்க. இது பெருசா நீளமா இருக்கு, இதுதான் இழுத்துட்டு போறது போல. இது ஆக்ரா ஜங்ஷன் தாண்டி கொஞ்சம் தள்ளி வந்துட்டு இருந்துக்கு. வாய்ஸ் எப்படி வருதுன்னு தெரியல, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க 2 நாளைக்கு மட்டும். ஓகே. அவங்க அக்காக்காரங்களை எப்படி தொல்லை பண்ணிட்டு இருக்கிறா பாருங்க. இவ்வளவு 2 நாள் நான் எப்படிதான் கூட்டிட்டு போறேன்னா தெரியல, பைத்தியம் முடிச்சுக்கிச்சு எங்களுக்கு. இங்கெல்லாம் வீடு பாருங்க எப்படி கட்டிக்கிறாங்கன்ட்டு, பூசிக்கவே மாட்டாங்க. நாங்க எப்படி வீடு கட்டிக்கிறோமோ சேம் அதே மாதிரிதான். கொஞ்ச தூரம் வரைக்கும் இப்படித்தான் இருக்கும். ஆந்திரா வர வரைக்கும் இப்படித்தான் இருக்கும். ஜிலேபி எழுத்து வர வரைக்கும் இப்படித்தான் இருக்கும் வீடுகள்லாம். பாருங்க எப்படி இருக்குதுன்னு சொல்லி. சாய் குடிக்கலாம், சாய் டைம் ஆயி போச்சு. சாய் இல்லைனாக்கா மந்த பைத்தியம் முடிச்சது. நான் வீட்டுல இருந்து கொண்டு வந்துட்டேன் டீ எல்லாம். சரி கொஞ்சம் குடிக்கலாம்.
धन्यवाद, देने से नहीं किया।
செம டீ சூப்பரா இருக்குது. அது என்னமோ பிளாஸ்க்ல வச்சா மட்டும் டீயோட டேஸ்ட் தனி டிஃப்ரெண்டா இருக்கு. ஏன்னா செமையா இருக்கு. ஐயோ கொஞ்சம் குடிக்கலாம். முத நாளே இந்த கதியாயி போச்சு. நீ அடுத்த நாள் நாளைக்கு என்ன கதியாகுமோ தெரியல. இல்ல பிரக்யா கேக்குறா, இல்ல எப்பமா இறங்குவோம், எவ்வளவு நேரம் போச்சு வண்டி அப்படின்னு கேக்குறா. நானும் சொன்னேன், ஏய் இப்படி சீடா எப்பதான் தெரியும். நான் சொன்னேன், இன்னும் 2 நாள் இருக்கு பாப்பா, அதுக்குள்ள போய் எப்படி போய் இறங்க முடியும் அப்படின்னு சொல்லி சொன்னேன். அதுவும் ஐயோ 2 நாள் இருக்குடா அப்படிங்கிறா. டீ செம்ம டேஸ்டா இருக்கு, நல்லா போட்டோம். இன்னும் கொஞ்சம் நிறைய ஊத்திட்டு வந்துருக்கலாம். இங்க டீ நல்லா இருக்கிறது இல்ல, அதனாலதான் வந்து டீ எடுத்து வந்தேன். இதெல்லாம் விவசாய பூமி எப்படி இருக்குது பாருங்க. கூரையில போட்டு வச்சிருக்காங்க. கோதுமை அரைச்சுட்டாங்க, எடுத்துட்டாங்க போல. இப்ப கிளீன் பண்ணி உங்களுக்கு ஏதாவது போடுவாங்க. மக்காச்சோளம் இதெல்லாம் போட்டு வச்சிருக்காங்க. உங்களுக்கு அவ்வளவுக்கு தெரியல, கொஞ்சமா நான் அப்படியே கவர் பண்ணிக்கிறேன். கொஞ்சமா அப்படியே தெரியுற மாதிரி இருக்குது. இதெல்லாம் விவசாயம். கொஞ்சம் வந்து வீடுங்களும் இருக்கு. நல்லா இருக்குல்ல பாக்குறதுக்கு.
இந்த இடம் பாருங்க எப்படி இருக்குதுன்னு பாக்குறதுக்கு அப்படியே பாலைவனம் மாதிரி இருக்கு. அங்கங்க கொஞ்சம் கொஞ்சம் செடி முளைச்சு மரமெல்லாம் முளைஞ்சிருக்கு. சவுண்ட் வேற கேக்குது. தண்ணி தான் இல்ல, நல்லா காடா இருக்குதுல்ல பாக்குறதுக்கு செமையா இருக்கு. பானிக்கார விவசாயம் பண்ணி இந்த கூடு கூட கட்டி வச்சிருக்காங்க. எல்லாம் விவசாய பூமி நல்லா இருக்குல்ல பாக்குறதுக்கு, காடா இருக்கு.
ஆவாச பொட்டக்காட்டுக்குள்ள வந்து நிக்கிறோம். பாருங்க எப்படி இருக்குதுன்ட்டு. இந்த காட்டுல கொண்டாந்து வண்டி நிக்க வச்சிட்டான். கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட ஒரு மணி நேரமா நாங்க இங்க வெயிட் பண்ணிட்டு இருக்க வேண்டியதா இருக்கு. இந்த காட்டுக்குள்ள வந்து நிக்குது ஒரு மணி நேரமா. நீ எப்ப கிளம்புன்னு தெரியல, பார்க்கலாம். இப்படிதான் இருக்குது. வண்டியில தண்ணியே கிடைக்கல. கீழே இறங்கி போய் தண்ணி வாங்கிட்டு வந்தேன். ஜில்லுன்னு இருந்துச்சு. அவசர அவசரமா வண்டி வாங்கிட்டு வந்த. கூட்டம் வேற ஜாஸ்தியா இருந்துச்சா, வாங்குறதுக்கே ரொம்ப கஷ்டமா இருந்தது. கீழே போய் தண்ணி வாங்கிட்டு மேலே வந்தேன். என் பிள்ளைங்க வேற பயப்படுறாங்க, சீக்கிரம் வாமா சீக்கிரம் வாமான்னு கத்திக்கிட்டே இருந்தாங்க. ஒரு வழியா வாங்கிட்டு வந்தாச்சு ஜில்லு தண்ணி.
ரொட்டி தான் பண்ணிட்டு இருந்தேன். ரோல் கேக்குது. करेला अच्छा तो है, करेला लेके आया। अरे मीठा तो है।
ரெண்டு பேரும் சண்டை கட்டிக்கிட்டே சாப்பிட வேண்டியதா. அங்க ரெண்டு பேரும் உட்காந்துக்கிட்டாங்க சாப்பிடுறதுக்கு. என்ன பீனா முடிக்குட்டானா? அவன் முடிக்குட்டானா? இல்ல கரெக்டா. பாவக்காய் தான் வந்து பண்ணிட்டு இருந்தேன் ரொட்டியோட சேர்த்து சாப்பிட்றதுக்கு. இது செம டேஸ்டா இருக்கும். அப்படியே ஜாம் மாதிரி தான் இருக்கும். ஏன்னா பாவக்காய் இது சாப்பிட்றேன், நல்லா இருக்கும். பிரிச்சு பாப்பாங்க, ஊட்டமா இருக்கு. இன்னும் பாவக்காய் இருக்கு. ரொட்டி கம்மியா போயிடுச்சு. புளி சாப்பாடு தான் கொண்டு வந்தேன். தக்காளி சட்னி வச்சு சாப்பிட்றது. இதெல்லாம்
नमक थोड़ा कम नहीं है,
மிர்ச்சி எல்லாம் சேர்ந்து வருது.
नमक कम नहीं है।
புளி சாப்பாடு சாப்பாடு போடனா வேணான்ட்டானுங்க. இப்ப ஆளாளுக்கு நான் சாப்பிடுற சாப்பாடுல கைவிட்டு எடுத்துட்டு இருக்கிறாரு. சாப்பிட விட மாட்டேங்கிறாரு. உண்மையா இந்திக்காரங்க வந்து உட்காந்து பூந்துக்கிட்டே நல்லா யூஸா இருக்கு. அடுத்த வாட்டி நான் வண்டியில ஏறவே மாட்டேன். ரொம்ப ரொம்ப மோசம் இந்த வண்டி.
நீ சாப்பிட்டு படுக்க வேண்டியதுதான். கமெண்ட் வந்து என்னால ரிப்ளை கொடுக்க முடியல, ஒரே சவுண்டா இருக்கு. அதுக்கு நெட்வொர்க்கும் சரியா கிடைக்கவே மாட்டேங்குது. முடிஞ்ச அளவுக்கு வந்து நான் கொடுத்துட்டே இருக்கிறேன். தெரியாம இந்த வண்டியில ஏறி எனக்கு பெரிய பிரச்சனையா இருக்குது. எப்படா வீடு போய் சேர்றது, அவ்வளவு கோவம் வருது எனக்கு இந்த வண்டியில. கமெண்ட்ஸ் வந்து நான் ரிப்ளை பண்ணல, நெட்வொர்க் சரியா கிடைக்க மாட்டேங்குது. வீடியோஸ் அப்லோட் பண்ணிடுறேன், ஆனா உங்களுக்கு என்னத்துக்கு வந்து சேருன்னு எனக்கு தெரியல. முடிஞ்ச அளவுக்கு வந்து நான் ஷார்ட்ஸ்லயும் கொடுக்க, லாங் வீடியோ கொடுத்துட்டே வரேன். பசங்க இப்பதான் எல்லாம் சாப்பிட்டாங்க, உட்காந்து கீழே உட்காந்துக்கிறாங்க. நல்லா உட்கார வச்சிருக்கியா? உட்காந்துக்கிறாங்க. என் சீட்ல வந்து உட்காந்துக்கிட்டாங்க, சாப்பிட்டுக்கிறாங்க. சாப்பிடுறாங்க, சாப்பிட்டு கீழே இறங்கினதுக்கு அப்புறம் பசங்க படுத்துக்கணும். அப்புறம் பசங்க படுத்து வைக்கணும். எல்லாருக்கும் வந்தது வந்து ரொம்ப ஹீட்டாவே இருந்துச்சு. இப்பதான் ஓரளவுக்கு கொஞ்சம் நல்லா இருக்கு. கொஞ்சம் சில்லுன்னு காத்தடிக்கிற மாதிரி. பசங்களை படுக்க வைக்கிறாங்க. சாப்பிட கூட்டிட்டு வரேன். நைட்டு என்னதான் நடக்குது, நைட்டு நம்ம தூங்க முடியாது. அதனால முடிஞ்ச அளவுக்கு நைட்டு வந்து நான் தூங்க மாட்டேன், முடிச்சுட்டா வருவேன். பசங்க தூங்க வச்சுட்டு கண்ணெல்லாம் ஒரு மாதிரி எரியுது, சரியா தூக்கம் இல்லாதனால. மத்திய நேரம் படுத்தேன், ஆனா ஒரு மாதிரி ஹீட்டா இருக்கு, தூக்கமே வர மாட்டேங்குது. அப்படி இப்படி திரும்பி திரும்பி படுத்தேன், ரொம்ப ஹீட்டா இருக்குது. பாவா உங்களை தூங்க வச்சு நான் முடிஞ்ச கொஞ்ச நேரம் தூங்குவேன். எங்க பாப்பா வெளியே போட்டுட்டு எங்க அக்கா இல்ல, சரி நைட்டு போல முடிச்சுட்டு தான் வரணும். சரி சரி, இன்னைக்கு டே vlog இப்படித்தான் போச்சு. கண்டிப்பா நாளைக்கு நல்ல வீடியோல பார்க்கலாம். சரி, இன்னைக்கு டே vlog இப்படிதான் போச்சு. கண்டிப்பா நாளைக்கு நல்ல வீடியோல பார்க்கலாம். Okay, bye friends, next video பார்க்கலாம். பாய்.